முடி கொட்டுதா? நம்மில் பலருக்கும் இருக்கிற ஒரு பெரிய கவலை இது. இதோட உண்மையான காரணங்கள் என்னன்னு பார்க்கலாம். சீப்புலையும் தலையணையிலையும் முடிய பாக்குறப்ப கவலையா இருக்கா? வாங்க, என்ன காரணம்னு ஆழமா பாப்போம். முதல்ல ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திக்கலாம். எல்லா முடி உதிர்வும் பிரச்சனை இல்ல. ஒரு நாளைக்கு ஐம்பதுல இருந்து நூறு முடி வரைக்கும் கொட்டுறது ரொம்பவே நார்மல். ஆமா, நம்ம முடி ஒரு சுழற்சியில தான் வளருது. இதுல உதிர்றதும் ஒரு முக்கியமான பகுதி.
அப்போ எது நார்மல் இல்ல, எப்ப கவலைப்படணும்? முக்கிய காரணங்களை பார்ப்போம்.
நம்ம சாப்பாடு, மன அழுத்தம், ஏன் நம்ம பழக்க வழக்கங்கள் கூட இதுக்கு காரணமா இருக்கலாம். உச்சந்தல தான் முடிக்கு ஆதாரம். அங்க பிரச்சனைன்னா முடிவேர்கள் பலவீனமாயிடும். முடி உதிர்வை பத்தி நாம எவ்வளவு கட்டுக்கதைகளை நம்பிட்டு இருக்கோம் தெரியுமா? உண்மையை பார்க்கலாம். ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, நம்ம கையிலேயே தீர்வு இருக்கு. சில நல்ல பழக்கங்கள் போதும்.
நல்லா சாப்பிடுறது, தூங்குறது, மன அழுத்தத்தை குறைக்கிறது. இது முடிக்கு மட்டும் இல்ல, உங்க மொத்த உடம்புக்கும் நல்லது.
சாப்பாட்டுல புரதம், இரும்புச்சத்து, வைட்டமின்கள் இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. இதுதான் முடிக்கு உள்சத்து. சரி, சாப்பாட்டை பார்த்தாச்சு. அடுத்து முடியை எப்படி சரியா பராமரிக்கிறதுன்னு பாப்போம். முக்கியமா ஞாபகம் வச்சுக்கோங்க, பொறுமையும் மென்மையும் தான் ரொம்ப முக்கியம். உங்க முடிய அன்பா நடத்துங்க. தினமும் கொஞ்ச நேரம் உச்சந்தலைய மசாஜ் பண்ணுங்க. இது ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தி வேர்களுக்கு ஊட்டமளிக்கும். இதெல்லாம் செஞ்சும் பிரச்சனை தீரலையா? அப்போ நீங்க ஒரு நிபுணரை பார்க்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. திடீர்னு முடி கொட்டுதா, இல்லனா திட்டு திட்டா வழுக்க விழுகிறதா? உடனே மருத்துவரை பாருங்க. ஆரோக்கியமான முடிங்கிறது ஒரு பயணம், ஒரே நாள்ல நடக்காது. ஒரு முக்கியமான விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஞாபகம் வச்சுக்கோங்க, இதுக்கு உடனடி தீர்வு எதுவும் கிடையாது. பொறுமையும் தொடர்ச்சியான முயற்சியும் தான் முக்கியம்.
ஆரோக்கியமான உடம்பு, அமைதியான மனசு, இதுதான் ஆரோக்கியமான முடிக்கான உண்மையான ரகசியம்.